வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இல்லை இல்லைங்க எனக்கு எதுவுமே போலிங்க அப்படின்னீங்கன்னா இன்னும் நேரம் இருக்குது சாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் ஒன்றாந்தேதிக்குள்ளே போகும். அப்படியும் போகலன்னா நீங்கள் இந்த மாதத்தை நடத்த போகிறீங்க. ஓப்பனிங்கே நல்லா இருக்குது சாமி. ஆறுன்ற தொகையில் பணம் வருது, ஏழுன்ற தொகையில் பணம் வருது, போதுமே. ஆனாலும் அந்த பயத்திலேயே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக காரியமாற்றி இந்த மாதத்தில் தப்பிக்கிறீங்க, ரைட்? அது குடும்பத்தில் எங்கிருந்தோ ஒரு பணத்தை கொண்டு வந்து, குடும்ப பணம் தான், வெளி பணம் கிடையாது, உங்கள் குடும்ப பணம். ஷேர் பிஸ்னஸில் சிறு நன்மைகள் ஏற்படும். ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு சில வட்டி பணமாவது கைக்கு வரும், ரைட்? பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைம் தாங்க தைரியம் வருது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு இருபத்தைந்து ஏஎம் முதல் பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினேழு ஏஎம் வரை.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மீனராசி அன்பர்களே, நீங்கள் தான் வந்து படை மாண்ட நேரம். ஆமாம், கடந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு நேரம் வந்திருக்கும். நீங்கள் இருபத்தி நாலு வயசாக இருந்தால் உங்களுக்கு சின்ன பையனாக இருப்பீங்க, ஒன்றும் தெரியாது. ஒரு நாற்பது வயசாக இருந்தால் கூட கொஞ்சம் தெரியும். ஒரு இருபத்தெட்டு வயசு இருந்திருக்கும். இன்னும் ஐம்பது வயசாக இருந்தாக்கா நல்லாவே தெரியும், முப்பத்தெட்டு வயசு இருந்திருக்கும். அதனால் கடந்த பதினோரு வருடமாக நீங்கள் என்ன சம்பாரிச்சிங்களோ அதெல்லாம் வந்து சுனாமி மாதிரி வந்து அடிச்சுட்டு போச்சு. எங்கே போச்சுன்றது கேள்வி இல்லை, போச்சா அதுதான் பலன். போகிறதுக்கு நூறு வழி இருக்குது, வரத்துக்கு ஒரே வழி தான் இருக்குது. ரைட், ஆக மொத்தத்தில் போச்சு. வட்டிக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, போச்சு. சிட்டு கம்பெனியை நம்பி வந்து அதிக வட்டிக்கு பணம் போட்டிருப்பீங்க, அப்படி ஒரு வகையில் போயிருக்கோம். நண்பரை நம்பி கொடுத்துருப்பீங்க, ஹெல்ப்புன்னு கேட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பீங்க, போயிருக்கும். ஏதோ ஒரு வகையில் போச்சு. இல்லை இல்லைங்க எனக்கு எதுவுமே போலிங்க அப்படின்னீங்கன்னா இன்னும் நேரம் இருக்குது சாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆமாம் ஒன்றாந்தேதிக்குள்ளே போகும். அப்படியும் போகலன்னா அடுத்த வீட்டுக்கு மீண்டும் போய் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறுக்குள்ளே போகும். சில பேரை முன்ன வந்து அடிக்குது, சில பேரை நடு பங்கில் அடிக்குது, சில பேரை பின் பங்கில் அடிக்குது. உங்களை வந்து முன் பங்கில் அடித்ததுன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேயே அடிச்சிருக்கணும். நடுப்பங்கில் அடிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் அடிக்கும். பின்பங்கில் அடிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேற்குள்ளே அடிக்கும். அப்படியும் அடிக்கலைங்க அப்படின்னீங்கன்னா பிறகு பியாண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்குள்ளே நூறு சதவீதம் அடிச்சிரும் அடிச்சிரும் அடிச்சிரும். இதெல்லாம் அனுபவம் சாமி. ஜோதிஷமே அனுபவத்தில் தான் சொல்ல முடியும், சும்மா புக்கு படிச்சுட்டு சொல்ல முடியாது. பல பிறவிகள், என்னுடைய பல மில்லியன் கணக்கான பிறவிகளுடைய அனுபவம் இங்கே வருது. ரைட், அனுபவிச்சுட்டு சொல்லு சாமி, நடக்குதா இல்லையான்னு பார். ரைட், படை மாண்டதுன்னா அதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. படை கவிழ்ந்ததுன்னு சொல்ல மாட்டேன்றான், மாண்டதுன்றான். மாண்ட எரிஞ்சு சாம்பலாயிடுச்சுன்றான். அது அவங்கவுங்க விரலுக்கேற்ற வீக்கம்தான். ஓரளவுக்கு இதில் என்னங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் பரிகாரம். உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆட்சி உச்சம், பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி உச்சம், பாக்யாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தால் தப்பிப்பீங்க. அப்பயும் போவோம், முதலுக்கு மோசம் இல்லாமல் போவோம். இல்லைன்னா முதலும் அடிச்சுட்டு போயிடும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன.
ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அப்படி இருந்தால் நூற்றில் ஐம்பது சதவீதமாவது வந்து போகும், ஐம்பது சதவீதம் நிற்கும். இல்லைன்னா அவ்வளோதான். துரியோதன படை மாண்டதுன்னா அந்த யுகமே அழிஞ்சு போச்சுங்க. எல்லாருமே அண்ணன் தம்பியெல்லாம் செத்துட்டான். என்ன விளையாட்டா, சும்மாவா? அதுக்காக அது துரியோதன் கர்மா, அது ஏன் கர்மான்னாதீங்க. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு அப்புறமாவும் துரியோதன பேரை சொல்கிறோன்னாக்கா அவன் கர்மா எவ்வளோ ஸ்ட்ராங்கான கர்மாவாக இருந்திருக்கும். அவனே காலி என்னும்போது உங்கள் பேர் அடுத்த நூறு ஆண்டு கழிச்சு யாருக்கா தெரியுமா? யாருக்குமே தெரிய போகுது. அடுத்த பத்து வருஷம் கழிச்சு யாருக்கா தெரியுமா? சரி, இப்போவே உங்கள் பேர் யாருக்கா தெரியுதா? தெரியலையே. அப்போ அப்பேற்பட்ட புகழுக்குரியவனுடைய கர்மாவே அடிக்குதுன்னாக்கா நீங்கள் புகழ் இல்லாத கர்மா உங்களை இன்னும் இன்னும் எப்படி அடிக்கும்? உங்களுக்கு இதுக்கான அத்தாட்சி வேணும்னாக்கா துலாம் ராசிக்கார பதிவை போய் பாருங்கள். அவங்களுக்கு மூணாம் இடத்து குரு வந்தது. ஆமாம், அந்த பதிவுகளில் போய் பாருங்கள். அந்த காலமௌண்ட்டில் புலம்பியிருப்பாங்க. ரைட். பிறகு விருச்சிக ராசிக்காரங்க புலம்பியிருக்காங்க, தனுசு புலம்பியிருக்காங்க, மகரம் புலம்பியிருக்காங்க, கும்பம் புலம்பியிருக்காங்க. இப்போ தான் மீனத்துக்கு நீங்கள் வரீங்க. ரைட். இப்போது இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எப்படி வந்து நீங்கள் இந்த மாதத்தை நடத்த போகிறீங்க? ஓப்பனிங்கே நல்லா இருக்குது சாமி. ஆறுன்ற தொகையில் பணம் வருது, ஏழுன்ற தொகையில் பணம் வருது, போதுமே. பிறகு இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பயம் பயம் பயம். தெனாலி கமலஹாசன் தான் நீங்கள். எதை எடுத்தாலும் பயம். கடன் வாங்க பயம், கடனை திருப்பி கொடுக்க பயம், கடன்காரரிடம் பேச பயம், தொழில் என்றாலும் பயம், லட்சியம் என்றாலும் பயம், சொத்து சுகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றாலும் பயம், தாயே பயம், தந்தை பயம், மனைவி பயம், பிள்ளை என்றாலும் பயம், சேமிக்க வேண்டும் என்றாலும் பயம், ஆரோக்கியம் என்றாலும் பயம், வாழ பயம், சாக பயம், சோக பயம், நோய் பயம், இப்படி பயம் பயம் பயம், எல்லா வகையிலும் பயம். பயத்தில் தான் ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த பயத்திலேயே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக காரியமாற்றி இந்த மாதத்தில் தப்பிக்கிறீங்க. ரைட். அதுக்கு அடிப்படை ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம், பாக்கியம், லக்னம் நல்லா இருக்கணும். கேந்திர கோணாதிபதி சேர்க்கையிலே தசையை ஓடணும். அப்போ தான் தப்பிக்க முடியும். அதனால் அடிப்படை ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. இல்லைனாக்கா ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க, தெரிஞ்சுக்கிங்க. ரைட். இப்போ விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தபடியாக முத்தான ஐந்து பலன்களை கேட்டுக்கோங்க. ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் குடும்பத்தில் எங்கிருந்தோ ஒரு பணத்தை கொண்டு வந்து, குடும்ப பணம் தான், வெளி பணம் கிடையாது, உங்கள் குடும்ப பணம். ஆமாம், உங்கள் தகப்பங்கிட்ட இருந்து வாங்கலாம், சகோதரங்கிட்ட இருந்து வாங்கலாம், தாய்கிட்ட இருந்து வாங்கலாம், மனைவி கிட்ட இருந்து வாங்கலாம், மனைவி வர்க்கத்தார்கிட்ட இருந்து வாங்கலாம். இவங்கெல்லாம் குடும்ப உறுப்பினர்கள் தானே. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பணம் வாங்கி இந்த மாத தேவைகளை பூர்த்தி செய்யும் காலம்தான் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு. பிறகு பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
சொத்து கைவிட்டு போயிடுமோ, சொத்து கைவிட்டு போயிடுமோ, சொத்து கைவிட்டு போயிடுமோன்னு வந்து லப்புக்கு டப்புக்கு லப்புக்கு டப்புக்குன்னு ஹார்ட் அடிக்குது. பிறகு அங்கே இருந்து தப்பிச்சு வந்தீங்கன்னா இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் சிறு நன்மைகள் ஏற்படும். ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு சில வட்டி பணமாவது கைக்கு வரும். ரைட். கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த கமிஷன் ஏஜென்சி ப்ரோக்கரேஜிலேருந்து ரியல் எஸ்டேட் கமிஷன்லேருந்து எதுவாக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் புரோக்கராக இருந்தாலும் சரி. இது இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். என் கருணை பாருங்கள், பதினாறு ஜூலையோட மாதம் முடிஞ்சாலும் மூணு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். பிறகு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப் டு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குறிப்பிட்ட பத்து நாள் பெருங்கொண்ட கடன் வாங்கலான்னு சிந்திக்கிறீங்க மூளையில். அது வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தோட யோகம் நிர்ணயிக்கும். அதை பார்த்துக்குங்க. பார்க்க தெரிஞ்ச எல்லாம் ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்த்துக்குங்க. ரைட். பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைம் தாங்க ஒரு தைரியம் வருது. இனி வாங்கடா என்கிட்ட யாராவது பார்த்துடுற மகனே, கடன்காரனாவது என்னையா பணம் கொடுக்க முடியாதியா, என்கிட்ட இல்லையா, என்ன தலையை வாங்கிடுவியா அப்படின்னு தைரியம் வருது. போதுமே அந்த தைரியம் பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வருது. அது வேட்டியை மடித்து கட்டு அப்படின்றீங்க. ஆமாம், இது நாலு வரல ஓடிக்கிட்டு இருந்த பூனை இப்போ அப்படி திரும்பி புலியாக நிற்குது. இப்போ கடன்காரெல்லாம் ஜெர்க் அடிக்கிறான், என்னடா நேற்று வரல வேறு மாதிரி இருந்தா போல, இப்போ வேறு மாதிரி ஆகிட்டா போல, டேய் அமைதி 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 அப்படின்றாங்க. அப்படி அமைதியாகிறாங்க உங்கள் தைரியத்தை பார்த்து. அதுதான் பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலுக்கு மேலே பதினாறு ஜூலை இருபத்தி நாலு வரலும் நிலைக்குது. பிறகு இந்த மாதம் முழுவதும் நிலைக்குது. அப்படி ஆமாம், பன்னெண்டு ஜூலைலேருந்து இந்த மாதம் தான் பதினாறாம் தேதியோடு முடிஞ்சிருது. அது வரலாம் அந்த தைரியம் வந்துடுது, போதுமே. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ் நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி என்பர்களுக்கான பலாபலனை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.